செல்வம் சேர்வதற்கு எந்த திருப்புகழை பாராயணம் செய்ய வேண்டும் என்று சில பேர் கேட்டிருந்தீங்க. வறுமை நீங்கி செல்வம் சேர வேண்டுமென்றால் பாராயணம் செய்ய வேண்டிய திருப்புகழ் இருநூற்றி பதினாறாவது திருப்புகழ். இதை தினந்தோறும் ஆறு முறையாவது பாராயணம் செய்து வர வேண்டும். சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியாள் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறைய வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புயமீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழுமணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கனமதுருநீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியுனி கொடுத்து உதவி புரியவே நுனைத்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.